தமிழக அமைச்சர் மாண்புமிகு udhayanithi stalin அவர்கள் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் அளித்துள்ள விதிமுறைகளுக்கு எதிராக மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் என்று சொல்லப்படுகிற தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வருகிறார். நான் கடந்த வாரத்தில் கூட ஒரு ஓரிரு தினங்களுக்கு முன்பாக ஒன்று சொன்னேன். அவர் கடலூரில் பேசும்போது பீந்த செருப்பால் பிரிந்து நிற்பவர்களை அடிப்போம்னு ஒன்று சொல்லியிருந்தார். அது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு எதிரானது. இரண்டு அணியினருக்கிடையே பிளவை உண்டாக்குகிற பேச்சு, ஆபாசமான பேச்சு. இதையும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வயலேஷன். எனவே அதில் நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்து இதை 31ஆம் தேதி நடந்த சம்பவம், அது கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அவருக்கு அனுமதியே அளிக்கக்கூடாது. அவர் சுய நினைவில் பேசுகிறாரா அல்லது வேற எந்த இன்ஃபுளுன்ஸில் பேசுகிறாரான்னு கூட நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் அவரை பேச விடுறாங்க. அது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு எதிரானது. இரண்டு, நேற்று முன்தினம் நினைக்கிறேன், சென்னையில் அவர் பேசும்போது அவர் பேசுறாரு. அவருடைய வீடியோ ரெக்கார்டிங் இருக்கு. நீங்க வலைதளங்கள்ல உங்களுடைய மீடியாக்கள் எல்லாம் வந்ததான். அவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் சூழ்ந்து நிற்கிற பெண்கள் நிறைந்த ஒரு பகுதியில் நின்று அவர் பேசுறாரு. உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. மகளிர் உரிமை தொகை எல்லாருக்கும் கொடுக்கல, அவ்வாறு கொடுக்கப்படாதவர்களுக்கு நிச்சயம் கொடுப்போம்னு அவர் விளக்கமா சொல்றாரு. கிட்டத்தட்ட 1,60,00,000 பேர் நான் அதை கேட்டிருந்தாங்க. 1,16,00,000 பேருக்கு tamilnadu அரசு கொடுக்குது அப்படின்னு சொல்ல, அது தவறில்லை. ஆனா எஞ்சிய 40 லட்சம் பேருக்கு ஒரு 4-5 மாதங்களுக்குள் கொடுப்பேன், நானே அமைச்சர், நான் தான் அந்த துறையினுடைய அமைச்சர், அமைச்சர் என்ற வகையிலே உறுதிமொழி அளிக்கிறேன்னு சொல்றது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு எதிரானது. அதாவது 123A RP act, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் எந்த வகையிலையும் ஃபால்ஸ் ப்ராமிஸோ அல்லது பணம், அதாவது ஒருவருக்கு அதன் மூலமாக பணம் கிடைக்கிற அளவுக்கு ஏதாவது செஞ்சா அது வந்து கரப்ட் பிராக்டிஸ் சொல்றான். கரப்ட் பிராக்டிஸ் செய்த ஒரு தேர்தல், அது தேர்தலே செல்லாதுன்னு ஆயிரும். அப்ப இது கரப்ட் பிராக்டிஸ்ங்கிற தேர்தல் முறைகேடு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இங்கிலீஷ்ல கரப்ட் பிராக்டிஸ், கரப்ட் பிராக்டிஸ் attract ஆகுது. அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஏற்கனவே மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு, அதுல 10வது சாப்டர்ல 6வது பிரிவு ஏ, அது என்ன சொல்லுது? எனி ஃபார்ம் ஆஃப் ப்ராமிஸ், அதாவது எந்த உறுதிமொழியும் ஒரு அமைச்சராக இருக்கிறவர் கொடுக்கக்கூடாது. பார்ட்டி இன் பவர்னு ஒரு பிரிவு வருது. அதாவது அரசாங்கம் நடத்துகிற, அதாவது அரியணையில் இருக்கும் ஒரு அரசு அல்லது ஆட்சியில் இருக்கும் கட்சி, அந்த கட்சி எந்த ப்ராமிஸையும் கொடுக்கக்கூடாது. அப்போ அவர் அவ்வாறு பேசுவதன் மூலமாக ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸை கொடுக்கிறாரு. அது கிட்டத்தட்ட லஞ்சம் கொடுப்பதற்கு சமானம் தான். பணம் கொடுக்குறாங்க எலெக்ஷனோட, நான் வந்து 4-5 மாசத்துல உங்க 40 லட்சம் பேருக்கும் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல கரெக்டா இருக்கும்? எனவே எலெக்ஷன் கமிஷன்ல சொன்னோம். எலெக்ஷன் கமிஷனர் என்ன சொல்றாரு, ஆன்கோயிங் ஸ்கீம்ஸ்னு ஒன்னு இருக்கு இல்லையா, அதை நிறுத்த முடியாது. உதாரணமா ஒரு ரோடு போட ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒரு பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, எலெக்ஷன் நடத்தும் போது அதை நீங்க தடுக்க முடியாது இல்லைன்னு ஒரு வாதத்தை அவர் வச்சாரு. நான் அவருக்கு விளக்கம் சொன்னேன், இது ஆன்கோயிங் ஸ்கீம் தான். ஆனா ஆன்கோயிங் ஸ்கீம்ல 1,60,00,000 பேருக்கு நாமினேஷன் மனு கொடுத்திருக்காங்க. அதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட 1,16,00,000 பேருக்கு கொடுக்கிறோம்னு அவர் அமைச்சரே சொல்றாரு. மீதி 40 லட்சம் பேருக்கு ஏன் கொடுக்கலன்னா, முதலமைச்சர் ஈரோட்ல பேசும்போது ஒரு காய்கறி விற்கிற பெண்மணி ஒரு கேள்வி கேட்டுச்சு, எனக்கு வரலையே அப்படின்னு சொல்லும்போது முதலமைச்சர் என்ன சொல்றாரு, உங்களுடைய கணவர் என்ன வேலை செய்யறாரு, அரசு ஊழியர் அப்படின்னு சொன்ன உடனே அது வராது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதுக்கான தகுதி இல்லாதவங்களுக்கு கிடைக்காதுன்னு ஒரு வாதம். அதுக்கு அவர் பதில் சொல்லும் போது அந்த அம்மா வித்த வெண்டைக்காவோட வளவளன்னு முதலமைச்சர் ஒரு பதில சொன்னாரு, அது வேற விஷயம், அது தவறு. ஆனா இன்றைக்கு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அந்த 40 லட்சத்துக்கும் நான் கொடுப்பேன்னு சொன்னா அது ஃபால்ஸ் ப்ராமிஸ். ரெண்டு தவறு வருது. 123A நாங்க கொடுப்போம்னு சொல்றது தவறு. இன்னொன்னு, முதலமைச்சர் முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்த நான் தருவேன்னு, நான் அமைச்சர் நான் தருவேன்னு அது சொல்றாரு, அது பொய் வாக்குறுதி. அப்ப ரெண்டு விதத்துல ரெண்டு காதுலயும் உங்க தகப்பனும் பூ சுத்துறாரு, மகனும் பூ சுத்துறாரு. இது சட்ட ரீதியாகவும் தவறானது. ஆகவே பொய் வாக்குறுதியும் கொடுக்கிறார். இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் ஏன் கைகட்டி வேடிக்கை பார்க்குது, இது உங்க கவனத்துக்கு வந்துச்சான்னு கேட்டேன். என்னுடைய கம்ப்ளைண்ட் அவர் வாங்கிக்கிட்டு உடனடியாக இதுல பதிலளிக்கன்னு சொல்லிருக்காரு. உடனடியான்லாம் இல்ல, 48 மணி நேரத்தில் விளக்கம் கேட்கணும் இந்த விஷயத்துல. ஏன்னா அவர் தொடர்ந்து பேசிட்டு வர்றார். அவருடைய பேச்சு கடந்த இதுக்கு முன்னால் நான் கொடுக்குற கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவர் செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாரு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதானே திராவிட அண்ணா கற்றுத்தந்த மந்திரம். ஆனா இப்ப கடமை கண்ணியத்துக்கு தட்டுப்பாடுங்கிற லெவலுக்கு அவர் தவறா பேசுறாரு, அது தவறு. இன்னொரு அரசியல் கட்சி நாங்க கட்டையால் அடிப்போம், நாங்க துடைப்பத்தால் அடிப்போம்னா எப்படி தேர்தல் நல்ல தேர்தலா இருக்க முடியும்? அவ்வாறு மிரட்டலும் அச்சுறுத்தலும் எதிரில் இருக்கிறவங்களுக்கு உள்ள பிரிவு, ரெண்டு குழுக்களுக்கிடையே பிரிவு வர்ற மாதிரி எல்லாம் பேச முடியாது. ஒரு அமைச்சர் யாரும் பேசக்கூடாது, அமைச்சர் பேசவே கூடாது. இந்த சூழ்நிலையில இப்போது ஒரு ஃபால்ஸ் பிராமிஸ வேற கொடுக்கிறார். வயலேஷன் ஆஃப் மாடல் கோடு ஒன்று பக்கம், தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிராக எந்த பிராமிஸையும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்கும்போது அதை வயலேட் பண்ற மாதிரி சொல்றாரு. இன்னொன்னு, அவருடைய தந்தையார் முதலமைச்சர் வந்து தகுதி உள்ளவர் தான் கொடுக்க முடியும், உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த 40 லட்சம் பேருக்கு தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொன்ன பிறகு அதை நான் தந்துருவேன்னு இவர் சொல்றது ஃபால்ஸ் ப்ராமிஸ். அப்போ ரெண்டு விதத்துல இந்த கேஸ் அட்ராக்ட் ஆகிறதுனால அவர் மீது விளக்கம் கேட்கணும்னு கொடுத்துருக்கோம். நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அவர் வந்து எலெக்ஷன் கமிஷனரை நான் பார்க்கும்போது அவர் ஒரு பால்வடியும் முகத்தோட நடவடிக்கை எடுத்துடுறேன்னு சொல்றாரு. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கல. நீங்க இந்த எலெக்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆர் ஆசா அவரை வந்து ரைடு பண்ண அந்த அதிகாரி முறையா பண்ணலை அப்படிங்கிற ஒரு நிகழ்வின் மேல மட்டும் ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. வேற எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இப்ப இந்த அமைச்சருக்கு எப்படி பெர்மிஷன் கொடுக்குறீங்க பேசுறதுக்கு? மீட்டிங்க்கு டே டு டே பெர்மிஷன் தரணும், எப்படி கொடுப்பீங்க? அப்போ வந்து சமுதாயத்தில் இரு பிளவினர் இரு பிரிவினருக்கிடையே பிளவு ஏற்படுத்துற மாதிரி தவறான வார்த்தைகளை பயன்படுத்துற, அன்எத்திக்கல் அன்பார்லிமெண்ட் வார்த்தையை பயன்படுத்துறவரை பேச விடுறீங்க, தவறா ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுக்குற அமைச்சரை பேச விடுறீங்கன்னா எப்படி அது நேர்மையான தேர்தலாக இருக்க முடியும்? இது ஒன்று. இவ்வளவும் நான் வந்து சட்ட ரீதியாக சொல்றேன். இதுல பொலிட்டிக்கலாகவும் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டா, இதெல்லாம் யாரெல்லாம் யார் கேட்கணும்? எதிர்கட்சி கேட்கணும், நாங்கள் கேட்குறோம். ஆனால் திரு அண்ணாமலையோ அல்லது பாஜகவினரோ இதை சுற்றி வாயை திறக்கல, கவனிச்சிங்களா? யாருமே இன்னும் பேசவே இல்லை. அது ஏன் என்ற மர்மத்தையும் நீங்கள் பத்திரிகையாளர்கள் சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட கேட்டு தெளிவுபடுத்தி மக்களுக்கு சொல்லணும்னு கேட்டுக்கிறேன்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.